Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி இந்த அதிகாலை பொழுதுல நம்முடைய பாரங்களை எல்லாம் கர்த்தர் சமூகத்தில் வைத்து விடுவோம். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். ஜீவதேவன் பின் செல்லுவோம், ஜீவ ஒளிதனை கண்டடைவோம். மனதின் காரிருள் நீங்கிடவே மாசமாதானம் தங்கும். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை. கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். உள்ளமதின் பாரங்களை ஊக்கமாய் கர்த்தரிடம் சொல்லுவோம். இக்கட்டு நேரத்தில் கூப்பிடுவோம், இயேசு வந்தாதரிப்பார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். அன்பு மிகும் அண்ணலிவர் அருமை இயேசுவை நெருங்குவோம். தம்மண்டை வந்தோரை தள்ளிடாரே, தாங்கி அணைத்திடுவார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். நீதிமானின் சிரசின் மேல் நித்திய ஆசீர் வந்திறங்குமே.
கிருபை நன்மைகள் தொடருமே, கேட்பது கிடைக்குமே. கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். இம்மைக்கேற்ற இன்பங்களை நம்மை விட்டே முற்றும் அகற்றுவோம். மாறாத சந்தோஷம் தேடிடுவோம் மறுமை ராஜ்யத்தில். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். அல்லேலூயா. விமான தியாங்க ஹந்தர தியாக்கரபா. நம்முடைய கரங்களை கைவிடாத ஒரு தேவன் நம் நடுவிலே இருக்கிறார். இரவெல்லாம் காத்து பகல் பொழுதிலே நல்ல ஆரோக்கியத்தோடு நம்ம எழும்ப பண்ணின தேவனுக்கு நன்றியறிதலோடு கூட கர்த்தரை ஸ்தோத்திரம் செலுத்துவோம், ஸ்தோத்தரிப்போம், நன்றி செலுத்துவோம். கரங்களை பிடித்து காக்கின்ற தேவன், உனக்கு உலகத்தின் முடிவு பரியந்தம் உன்னோடு இருப்பேன் என்று சொன்ன தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது என்ன? ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிறார், என் மீது அன்பாய் இருந்தால் ஒருவன் என்னுடைய வார்த்தைகளின்படி நடக்க கடவன் என்று சொல்லி. நாம் எல்லாரும் சொல்லுவோம், உலக நாடுகளின் எல்லா பகுதிகளையும், தேசத்தின், நம்முடைய இந்தியா தேசத்தின் அநேக பகுதிகளெல்லாம் சொல்லுவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இயேசுவை நேசிக்கிறேன், இயேசு கிறிஸ்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்லுவாங்க. ஆனால் அவரை நேசிக்கிறவங்க எப்படி நடக்கணும் என்று கர்த்தாவே நீங்கள் எங்களுக்கு சொல்கிறீங்களோ அதுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க எங்களை முழுதுமாய் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஏசப்பா, இந்த அதிகாலை பொழுதுல நீங்கள் சொல்கிறது எங்களால் செய்ய முடியாத அளவுக்கு பாரமானவைகள் இல்லை ஆண்டவரே. மனுஷன்தான் மனுஷர்கள் மேலே பாரமானவைகளை கட்டளைகளாக ஆர்டர் பண்ணுவான் ஆண்டவரே. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை ஆண்டவரே, லகுவாக தான் நீர் எங்களுக்கு சொல்லி தருகிறீர், நடக்க வைத்திருக்கிறீர், நடக்க சொல்லி தருகிறீர். கரம் பிடித்து கிருபைகளால் நிறைத்து ஆவியானுடைய பலத்தினால் எங்களை கடக்க அதன்படி நடக்க நீர் பண்ணுகிற தெய்வமாய் இருக்கிறீர். எங்களை தாழ்த்தியும் கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்களோடு பேசும், எங்களை உணர்த்தும், எங்களை வழிநடத்தும், எங்களை புதிய சிருஷ்டியாய் மாற்றி எல்லாவித நன்மைகளால் நிரப்புவீராக. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நாம் பார்க்க போகிற செய்தியினுடைய தலைப்பு, கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறோமா? தேவன் மீது அன்பு கொண்டு இருக்கிறோமா? இன்னைக்கு எல்லாருக்குமே ஆண்டவர் இயேசுவை ரொம்ப பிடிக்கும். கிறிஸ்தவங்களா இருக்கிறவங்கள பிடிக்கிறத விட அதிகமாக இயேசு கிறிஸ்துவை ரொம்ப பிடிக்கும். ஆனால் இயேசு கிறிஸ்துவை ரொம்ப பிடிக்கும்னு சொன்னால் போதுமா? பரலோகத்துக்கு போயிட முடியுமா? ஆண்டவர் மீது நான் அன்பாக இருக்கிறேன்னு சொல்கிறவங்க ஆண்டவர் மீது அன்பாக இருக்கிறேன்னு சொல்கிறதுனால பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. அன்பாய் இருக்கிறேன்னு சொல்கிறதுனால பரிசுத்தமடைய முடியாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சிநேகிக்கிறேன்னு சொல்றதுனால நம்முடைய வாழ்க்கையினுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாது. அவரை சிநேகிக்கிறதுனால பிசாசின் கிரியைகளிலிருந்து உலகத்தினுடைய பலவித சோதனைகளிலிருந்து தப்பித்து கொள்ள முடியாது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது யோவான் 14:23 இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாய் இருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம். கர்த்தர் வார்த்தை சொல்லுது, பிதா குமாரனாகிய நாங்கள் ஆவியானவரோடு நாங்கள் வந்து உன்னோடு வாசம் பண்ணும்படிக்கு நீ செய்ய வேண்டியது என்ன? என் இயேசு கிறிஸ்துவாகிய தன் மீது யார் அன்பு வைத்திருக்கிறாங்களோ அவங்க என்ன செய்ய வேண்டும்? அவன் என் வசனத்தை கை கொள்ள கடவன். ஒவ்வொரு நாளும் வார்த்தைகளை நமக்கு தேவன் கொடுக்கிறார். If you love me, keep my commandments அப்படி சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. மறுபடி மறுபடி அவர் அதையே தான் சொல்றார். என் மேல அன்பு வச்சா நான் சொல்றதை நீ கேளு, சொல்ற வார்த்தையின்படி நட என்று சொல்லுகிறார். நம்ம கை கொள்ளுகிறோமா, வாசித்துட்டு போகிறோமா, இல்லைன்னா அதை தியானிக்கும் போது கூட இது நமக்காக எனக்காக ஆண்டவர் சொல்றாரு அப்படி நாம் எடுத்துக்கொள்ளுகிறோமா? பிதாவும் குமாரனும் என்னிலே மகிமைப்பட வேண்டும், ஆவியானவர் எனக்கு நல்ல ஒரு டீச்சராக சொல்லி தர வேண்டும் வார்த்தைகளை என்று சொல்லி வாஞ்சிக்கிறோமா இந்த அதிகாலை பொழுதுல? அப்படி நாம் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் நம்ம தேடும்போது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, எல்லா விதத்திலையும் நாம் ஆசீர்வாதமாய் வாழ முடியும் என்று சொல்லி யோவான் 3:14-21 சொல்லியிருக்கு. சர்ப்பமானது மோசேயினால் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரன் கூட உயர்த்தப்பட்டார் சிலுவையில. எதற்காக? 15ஆம் வசனம் சொல்லுகிறது, தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். அதற்காக தேவன் பிதா செய்தது என்ன? தம்முடைய ஒரே குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எதுக்காக வனாந்திரத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் நடுவிலே சர்ப்பம் உயர்த்தப்பட்டது? இதை குறித்து நம்ம பார்க்கும்போது அவங்க அப்படி என்ன செய்தாங்க, என்ன நடந்தது? எண்ணாகமம் 21 முதல் 9 வசனத்தில் அதை பார்க்கிறோம். இல்லை, வேவுக்காரர் காண்பித்த வழியாய் இஸ்ரவேலர் வருகிறார்கள் என்று தெற்கே வாசம் பண்ணுகிற கானானியனாகிய ஆராத் ராஜா கேள்விப்பட்ட போது, அவன் இஸ்ரவேலுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி அவர்களில் சிலரை சிறைப்படுத்தி கொண்டு போனான். அப்பொழுது இஸ்ரவேலர் கர்த்தரை நோக்கி, தேவரீர் இந்த ஜனங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுத்தால் அவர்களுடைய பட்டணங்களை சங்காரம் பண்ணுவோம் என்று பிரதிக்கனை பண்ணினார்கள். கர்த்தர் இஸ்ரவேலின் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவர்களுக்கு கானானியரை ஒப்பு கொடுத்தார். அப்பொழுது அவர்களையும் அவர் பட்டணங்களையும் சங்காரம் பண்ணி அவ்விடத்துக்கு ஓர்மா என்று பெயரிட்டார்கள். அதில் அவர்கள் ஏதோம் தேசத்தை சுற்றி போகும்படிக்கு ஓர் என்னும் மலை வழியாக சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் பிரயாணம் பண்ணினார்கள். வழி நிமித்தம் ஜனங்கள் என்ன செய்தாங்களாம்? மனமடிவு அடைந்தார்கள். உடனே ஜனங்கள் மோசேக்கும் தேவனுக்கு விரோதமாய் பேசி, நாங்கள் வனாந்திரத்தில் சாகிறதற்காக நீங்கள் கொண்டு வந்தீங்களா மோசே என்று சொல்லி, இங்கே அப்பம் இல்லை, தண்ணி இல்லை, விரும்பின சாப்பாடு இல்லை அப்படின்னு ரொம்ப முறுமுறுத்த போது கர்த்தருக்கு ரொம்ப விசனமாயிடுச்சு. அதனால ஜனங்களுக்கு நடுவில் சர்ப்பங்களை அனுப்புகிறார். அவைகள் கடித்ததுனால நிறைய பேர் மரிச்சு போகிறாங்க. அப்போ ஜனங்கள் சொல்கிறாங்க, மோசே இடத்துல போய் நாங்கள் விரோதமாய் செய்தோம், பாவம் செய்துட்டோம், ஆனால் சர்ப்பங்கள் எங்களை விட்டு நீங்கும்படி எங்களுக்கு வேண்டிக் கொள்ளுங்கன்னு சொல்லும்போது மோசே வேண்டிக் கொள்ளுகிறார். இப்போ கர்த்தர் சொல்கிறார், ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை, கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான். அந்த மாதிரி மோசே செய்கிறாரு. அதை சர்ப்பம் கடிச்ச உடனே அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தபோது அவங்க பிழைத்தாங்களாம். அப்போ இப்படியே ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து சிலுவையில் உயர்த்தப்பட்டிருக்கும் போது அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிழைப்பார்கள். அவர் ஏன் அப்படி தொங்கினார்? பிதா நம்மீது வைத்த அன்பின் நிமித்தம் தன் குமாரனை அனுப்பி ஒரு ஆடு, பல திரளான ஆடுகளும் மாடுகளும் புறாக்களும் மடிய வேண்டிய இடத்துல தன் குமாரனையே கொடுத்து நம்மை நேசிக்கிறதை உறுதிப்படுத்தும்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் உயர்த்தப்பட்டார். இந்த எண்ணம் எப்போது நமக்குள் வரும்படி தான் நம்ம வார்த்தை சொல்லுது. அவரை நோக்கி பார்த்தவர்கள் என்ன செய்தாங்க? ரட்சிக்கப்படுவாங்க. அந்த 17ஆம் வசனம் யோவான் 3:17 சொல்லப்பட்டிருக்கு. உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதுக்கு அவர் வரல, ரட்சிக்கிறதுக்காகவே அனுப்பப்பட்டார். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான், விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே குமாரனை அந்த நாமத்தில் விசுவாசம் இல்லாதவனாய் இருக்கிறபடினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று. சில பேருக்கு தெரியும், இயேசு தேவனுடைய குமாரன், இவரை நோக்கி பார்த்த பிழைப்போம், பாவ மன்னிப்பு அடைவோம், இதுதான் பரலோகத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு வழி, இவர்தான் வழி, எல்லாம் தெரியும். ஆனால் ஏன் இன்றைக்கு வரைக்கும் அருகாமையில் வராதபடிக்கு இயேசுவை நான் நேசிக்கிறேன்னு சொல்லிட்டே இருக்காங்க. 20ஆம் வசனம் சொல்லுகிற 19ஆம் வசனம், ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புவதே அதிக அது அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாக இருக்கிறது. பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியிடத்துக்கு வராது இருக்கிறான். சத்தியத்தின்படி செய்கிறவன் தன் கிரியைகள் கர்த்தருக்குள்ளாக செய்யப்படுகிறது, இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி நான் சுத்திகரிக்கப்பட வேண்டும், இன்னும் வார்த்தையின் படி நடக்க வேண்டும், அந்த வார்த்தையின்படி என் வாழ்க்கை இருக்க வேண்டும், நான் என்னை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும், அந்த வார்த்தையை கடைபிடித்து சங்கீதம் 1 சொல்லப்பட்டது போல நன்மைகளை அனுபவிக்க வேண்டும் என்று தன்னை ஒப்பு கொடுக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு ஆண்டவர் மேலே நம்ம எப்படிப்பட்ட அன்பு வைத்திருக்கிறோம்? சங்கீதம் 31:23 சொல்லுகிறது, கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, உங்களுக்கு எனக்கு பேர் என்ன? கர்த்தருடைய பரிசுத்தவான்கள், நீதிமான்கள் ஆக்கப்பட்டவர்கள், அவர்கள் இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள், பழைய பாவங்களை சமுத்திரத்தின் ஆழத்திலே தள்ளி போட்டு நம்மை தூய்மையானவர்களாக தேவன் பார்க்கிறார். வசனம் சொல்லுது, நீங்கள் எல்லாரும் அவரில் அன்பு கூறுங்கள். அப்ப நம்ம தேவனிடத்துல அன்பு கூற வேண்டும், அது நமக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை. அன்பு கூறணும் அப்படின்னு சொன்னா நம்ம அவர் வார்த்தைகளை கடைபிடித்து ஆகணும். உண்மையானவனை கர்த்தர் தற்காத்து இடும்பு செய்கிறவனுக்காக என்ன செய்வார்? அவர் பூரணமாய் பதில் அளிப்பார். இன்னைக்கு எப்படி லூக்கா 2ஆம் அதிகாரம் 42 முதல் 52 இயேசுவினுடைய தாயாகிய மரியாள், அந்த யோசேப்பு ரெண்டு பேருமே இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தைகள், அந்த 12 வயதில் அவர் பேசின ஞானம் நிறைந்த வார்த்தைகள், தன் வாழ்க்கை எதற்காக இந்த இடத்துல வந்தேன் என்று சொல்வதை குறித்து அவர்களுக்கு புரிந்து கொள்ளாமல் இருந்தாங்க. இன்றைக்கு ஏன் அநேகர் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிகிறதில்லைன்னா புரிந்து கொள்ளாத தன்மை. புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும் ஆண்டவர் சொல்றார், இந்த வேத வசனத்தை வாசிக்க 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 ஆவியான துணையோடு வாசிக்கும் போது ஒரு பேதை கூட ஞானம் உள்ளவனாய் மாறுவான் என்று சொல்லி. அப்ப நம்ம ஞானத்தை கேட்டால் யாக்கோபு அதிகாரத்துல சம்பூர்ணமாய் கொடுப்பாராம், ஒருவரே கடிந்து கொள்ள மாட்டார் என்று வேதம் சொல்லுது. அப்ப இந்த இடத்துல பாருங்க, ஒரு பண்டிகைக்காக 12 வயதான போது அவர்களுடைய முறைமையின்படி எருசலேமுக்கு போகிறாங்க. பண்டிகை நாள் முடிஞ்சு திரும்பி வரும்போது இயேசு காணாமல் போகிறார். 3 நாட்கள் பல இடங்களில் மரியாள் யோசேப்பு தேடி கிடைக்காதனால மறுபடியும் அதே ஆலயத்துக்கு வரும்போது அவர் என்ன செய்கிறாரு? தேவாலயத்தில் போதகர் நடுவில் உட்கார்ந்திருக்கிறதையும் அவர் பேசுகிறதையும் அவர்கள் வினாவுகிறதையும் கண்டார்கள். எல்லாரும் அதை குறித்து ஆச்சரியப்பட்டார்களாம். அப்போ கேட்குறாங்க, நீ எப்பா இப்படி செய்த, உன்னை காணாமல் நாங்கள் தவிச்சிட்டோமேன்னு சொல்லும்போது, நீங்கள் என்னை ஏன் தேடினீர்கள்? நான் என் பிதாவுக்கு அடுத்த காரியத்தில் நான் இருக்க வேண்டும் என்பதை அறியீர்களா அப்படின்னு சொல்லும்போது அவர்களுக்கு ஒன்றும் புரியவே இல்லை. ஆனால் மரியாள் மட்டும் என்ன செஞ்சாங்க, தங்களை இந்த வார்த்தை குறித்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த வார்த்தை என்னமா இருக்கும்? அவங்களுடைய பெற்றோராய் இந்த உலகத்தில் நிர்ணயிக்கப்பட்ட அந்த தாயாகிய மரியாள், அந்த யோசேப்பு ரெண்டு பேரும் மனதில் யோசிக்கிறாங்க. அவர் என்ன சொன்னார்னு புரியல. ஆனால் அந்த மரியாள் என்ன செய்கிறாங்க, தன் இருதயத்தில் வைத்து இது எதா இருக்கும், இப்படி நம்ம கர்த்தருடைய வார்த்தையை உள்ளத்திலே வைத்து நம்ம யோசித்து பார்க்கிறது, தியானிக்கிறது தான், அதுதான் நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை கொண்டு வர முடியும். மரியாள் அப்படிப்பட்ட கிருபை பெற்றவங்களா இருந்தாங்க. 52ஆம் வசனம் சொல்லுகிறது, நம்ம இதை தான் நம்ம வச்சு என்ன செய்யறோம், ஜெபிக்கிறோம். இயேசுவானவர் ஞானத்திலையும் வளத்திலையும் தேவ கிருபையிலும் மனித தயவிலும் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார், என் பிள்ளைகளை விருத்தி அடைய பண்ணும் என்று நம்ம ஜெபிக்கிறோம். அப்போ கர்த்தருடைய வார்த்தை சொல்லு, ஒருவன் என் மேல் அன்பாக இருந்தா நீ என்ன செய், என் வார்த்தைகளை கைக்கொள். என் மேல் அன்பாக இருந்தா, நேசமாக இருந்தால் எனக்கு ஊழியம் செய். ஆண்டவருடைய வார்த்தை அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. அப்போ இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டவங்க காக்கப்பட்டாங்க. யாத்திராகமம் 9ஆம் அதிகாரம் 13-26 இதை கர்த்தருடைய வார்த்தையை நம்பாதவர்கள் துணிகரம் கொண்டு கல் மழையினால் செத்து போனார்கள் நம்ம பார்க்கிறோம். இல்லை பார்க்கும்போது கர்த்தர் மோசேயை நோக்கி சொல்றார், நீ போ பார்வோனுக்கு முன்னாடி போய் நின்று சொல்லு, நீ விடலைன்னா பூமி எங்கும் என்னை போல வேறொரு தேவன் இல்லை என்பதை நீ அறியும்படிக்கு இந்த முறை சகலவித வாதைகளையும் நான் உன் இருதயத்திலே உன் ஊழியக்காரன் மேலேயே அனுப்புவேன். நீ பூமியில் இராமல் நாசமாய் போகும்படிக்கு உன்னையும் உன் ஜனங்களையும் கொள்ளை நோயினால் வாதிப்பேன். என்னுடைய வல்லமையை காண்பிக்கணும். என் நாமம் பூமி எங்கும் பிரஸ்தாபமாகும்படி உன்னை நிறுத்தினேன். எவ்வளோ நாளைக்கு இதை விட கொடிய காரியம் கல்மழையை நான் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லும்போது, இப்போதே ஆள் அனுப்பி உன் மிருக ஜீவன்கள் எல்லாம் காப்பாற்று, உன் மனிதர்களை காப்பாற்று, வெளியில இருந்தால் செத்துருவீங்கன்னு சொல்றார். ஆனால் பார்வோனுடைய ஊழியக்காரரில் எவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு பயப்பட்டானோ அவனெல்லாம் காப்பாற்றப்பட்டான், மற்றவங்கெல்லாம் அழிந்து போனார்கள் என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம்.
இன்னைக்கு அப்படிதான் ஆண்டவர் சொல்றார், ஒருவன் என் மேல் அன்பாயிருந்தால் என் வார்த்தைகளை கைக்கொள், என் கட்டளைகளை கைக்கொள் என்று சொல்லுகிறார். அப்ப இந்த நாள்ல நாம் அந்த கட்டளைகளை, அவருடைய வார்த்தைகளை தினந்தோறும் அவர் சொல்லுகிற ஆலோசனைகளுக்கு கீழ்ப்படிய நம்மை நாமே ஒப்பு கொடுத்தோமானா ஆண்டவர் என்ன செய்வார்? பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்ற வசனத்தின்படி உங்களையும் என்னையும் ஆசீர்வாதத்தினுடைய அந்த அடித்தளமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நாம் கட்டப்பட்டவர்களாக, வீடு கட்டுள்ள ஆகாந்தத்தை தள்ளினக்கல் மூலைக்கு தலைக்கல்லாதது போல உங்களை என்னை கொண்டு பெரிய காரியம் செய்வார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனே, இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகள் உங்களை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன்னு சொல்லி உம்மை ஏற்றுக்கொள்ளாத படிக்கு இருந்தாங்களானா ஆக்கினைக்குள்ளாதப்பா தீர்க்கப்படுவாங்க. ஏசப்பா, உங்களை மட்டும் நீர் எப்படி விசேஷமானவர், நீர் மட்டுமே தெய்வம், நீர் எப்படி தெய்வாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர் என்பதை அவர்களுக்கு உணர பண்ணி கர்த்தாவே அவர்கள் உம்மை அங்கீகரித்து கொள்ள உதவி செய்யும். நசரேயனாகிய இயேசுவை பிதாவாகிய தேவன் இந்த உலகத்திலே மனிதராகி எங்கள் மீது வைத்து அது ஒரு கிஃப்டாக தன் குமாரனே கொடுத்தார் என்பதை உணர்ந்து பார்த்து இயேசு கிறிஸ்துவை தள்ளி விடாதபடி இருதயத்திலே இரட்சகராக உம்மை இரட்சகராக ஏற்றுக்கொள்ள கிருபை தாரும். பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்படட்டும். அபிஷேகத்தினால் நிரப்பப்படட்டும். வார்த்தையின்படி நடக்கிறதற்கு பலன் கொடுப்பீராக. எனக்கு ஞானம் இல்லையே புரிந்து கொள்ள என்று சொல்லுகிறவர்களுக்கு உங்கள் ஞானத்தினால் நிரப்புவீராக. பேதைகளை ஞானவான்களாய் மாற்றுகிற உங்களுடைய வசனம் அவர்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரட்டும். ஒவ்வொரு குடும்பங்களிலும் இந்த ஆச்சரியமான வெளிச்சத்திற்கு வராதபடிக்கு எவரெல்லாம் கட்டப்பட்டு இருக்கிறார்களோ அவருடைய கட்டுகளை உடைத்து அவர்களை விடுதலையாக்குகிறோம். ஆண்டவரே, அவருடைய பொல்லாத கிரியைகளை மன்னிப்பீராக, இரத்தத்தால் கழுவுவீராக, பரிசுத்தப்படுத்துவீராக. குடும்பங்கள் குடும்பங்களாக நோவாவின் பேழைக்குள் வந்து காக்கப்பட்டது போல காக்கப்படட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, பெரிய காரியங்களை செய்யும். இந்த கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இந்த நாள் ஆசீர்வாதமான நாளாக மாறட்டும் என்று செபிக்கிறோம். பல விதமான சோதனைகள், பலவித கொள்ளை நோய்கள், பலவித வேதனைகள், எதிர்ப்புகள், கண்காணாத பலவிதமான தீய சக்திகள் உலாவி வருகிற இந்த நாட்களிலே உம்மிடத்தில் அடைக்கலம் புகுந்து எங்களை காத்துக்கொள்ள கிருபை தாருங்க. உங்கள் வார்த்தைகளால் பிழைக்க செய்யுங்க, உங்கள் ஆலோசனைகளால் நிரப்புங்க. எங்கள் சந்ததி சந்ததியாய் கர்த்தருடைய வருகை தாமதித்தால் உமக்காக எழும்பி பிரகாசிக்க கிருபை தாருங்க. ஆசீர்வதிங்க. துதிகன மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.